11 ரூபா உங்கள் கையில் இருந்தால் எப்பேற்பட்ட ஒரு பிரச்சனைகளை தீர்த்துக்குன்னா நம்ம ஒரு கோயிலை பார்க்க போகிறோம். இந்த கோயிலில் காலங்காலமாக நடந்துட்டு வந்துக்கிறது தான் இந்த 11 ரூபா நிகழ்ச்சி. ஏற்கனவே வரக்கூட பக்தர்கள்லாம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க. சென்னையில் வர பக்தர்களும் வெளியூர் மாநில பக்தர்களும் எல்லோரும் வந்து சொல்லிக்கிறாங்க. ஏன்னா நாங்கள் வந்து ஒரு 11 ரூபா கிட்ட எப்பேற்பட்ட பிரச்சனையும் எங்களுக்கு தீர்த்து கொடுக்குறாரு நம்ம காட்டு முனியப்பன் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அந்த காட்டு முனியப்பன் எப்படி இருக்கிறார், இந்த காட்டு முனியப்பன் நம்ம எப்படி வரணும் அப்படின்றத நான் சொல்ல போகிறேன். ஏன்னா இங்கே வர்றதுக்கு முன்னாடி அவரோட நம்பரை நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். ஏன்னா இங்கே வரணும்னு அப்படின்னா மல்லூர் பைபாஸ்லேருந்து காட்டு முனியப்பன் அப்படின்னு சொன்னீங்கன்னாவே உங்களுக்கு டைரெக்டாக எக்ஸாக்டாக அந்த கோயிலுக்கு வந்துடலாம். ஏன்னா அவரோட நம்பரும் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் பண்ணி விட்றேன். எதாக இருந்தாலும் அவரோட நம்பர் நான் உங்களுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துட்றேன். அதை பற்றி தெரிஞ்சுங்க. இந்த காட்டு முனியப்பனும் நிறைய விஷயங்கள் நடந்திருக்குது. புதுமையான ஒரு அதிசயம் விஷயங்கள் நடந்தது. எத்தனை பேர் இந்த 11 ரூபா காணிக்கை கட்டியிருக்கிறாங்க, இந்த கோயிலுக்கு வர பக்தர்கள் எவ்வளோ பேர் இந்த காணிக்கை கட்டியிருக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.